கடையிலே சென்று நகை வாங்குவது தான் அட்சய திருதியை என்பது கிடையாது. சாதாரண அன்றாடம் உழைத்து உண்பவர்கள் இந்த அட்சய திருதியை அன்று உப்பும் மஞ்சள் கட்டியும் வாங்கி கொண்டு வந்து அவர்கள் வீட்டிலே அழுத கண்ணீரோடு இருப்பார்களானால் அந்த வீட்டிலே மகாலட்சுமி வீட்டை விட்டு கிளம்பி விடுவாள். அங்கே அவளுடைய அக்கா தான் வந்திருப்பாள். மூத்த தேவி என்று சொல்வார்கள், மூதேவி என்று சொல்வார்கள். முற்காலத்திலே இந்த தலை விரித்து போட்டு வருகின்ற பெண்களை சுபகாரியங்களுக்கு முன்னுக்கு வர விட மாட்டார்கள். தலைவிரி கோலமாக வரக்கூடாது பெண்கள். எப்போ பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கலாம் என்றால் அவருடைய கணவன் அல்ல தாய் தந்தையர் இறந்தால்தான் அந்த பெண் தலையை அவிட்டு விரித்து போட்டு இருக்க வேண்டும். நல்ல காரியங்களுக்கு போய்க்கல தலையை விரிச்சிட்டு போகிறது. அப்புறம் ஃபேஷனாகவே வந்துட்டார் நாகரிகம். இந்த அட்சய திருதியை அன்று பெண்களை எந்த வீட்டிலே கண்கலங்காமல் எந்த ஆண் வைத்து பாதுகாக்கின்றார்களோ அப்படியானவர்களுக்கு இந்த அட்சய திருதியை தினத்திலே அவர்கள் கேட்டவற்றையெல்லாம் ஓம் குரவே சர்வலோகானாம் விஷயே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தே நமஹ. எல்லாம் வல்ல நமது குருநாதர் தீக்ஷா குரு, வித்யா குரு ஆகியோருக்கு அடியேனது மானசீகமான வணக்கத்தை தெரிவித்து எனது குலதெய்வம் நல்லைக்குமரனுடைய பாதார விந்தங்களை பணிந்து எமது குலதெய்வத்தினுடைய ஆசைகளை பெற்று உங்கள் எல்லோருக்கும் நமது குலதெய்வம் முருகனுடைய நல்லாசைகள் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து இந்த சித்திர மாதத்தில் வரக்கூடிய அட்சய திருதியை தினம் நாளைய தினம் பத்தாம் திகதி ஆங்கில மாதம் ஐந்தாம் மே மாதம் ஐந்தாம் தி ஐந்தாம் மாதம் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் மாதம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள், தமிழுக்கு சித்திரை மாதம் இருபத்தேழாம் திகதி வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை என்கின்ற அந்த தினம் நாளைய தினம். இதில் என்ன விசேடம் என்றால், ஒவ்வொரு மாதங்களிலேயும் நான் உங்களுக்கு முன்பு கூறியிருக்கின்றேன், ஒவ்வொரு மாதங்களிலேயும் ஏற்படக்கூடிய நட்சத்திரங்கள், திதிகள், இந்த இரண்டுக்கும் நிறைய விசேடங்கள் வரக்கூடிய விசேட தினங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த பதினைந்து திதிகள், பிரதமை முதலாக அமாவாசை பௌர்ணமி வரையும் பதினைந்து திதிகள், இருபத்தேழு நட்சத்திரங்களும் மாறி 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 வந்து கொண்டே ஒவ்வொரு மாதமும் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் ஒரு சில மாதங்களிலே திதிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் அளிப்பார்கள். அதே போன்று ஒரு சில மாதங்களிலே நட்சத்திரங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். என்ன காரணம் என்றால், இறைவனினாலே இறைவனுடைய அவதாரங்கள் ஏற்பட்ட இறைவனுடைய கோவில்கள் கும்பாபிஷேகம் நடைபெற்ற தினங்கள், இப்படி ஆன தினங்களிலே அந்த திதிகளுக்கு நட்சத்திரங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கிடைக்கின்றது. சித்திரை மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அதுவும் திதி தான். அதே போன்று திருதியை அமாவாசை வந்து மூன்றாம் நாள், பிரதமை துதியை திருதியை என்று சொல்வார்கள். வளர்பிறை திருதி திருதியை திதி மூன்றாம் நாள். இந்த மூன்றாம் நாள் வரக்கூடிய திருதியை திதியானது மிகவும் சிறப்பாக விளங்குகின்றது. என்ன காரணம் என்றால், அந்த திதிக்கு முக்கியத்துவம் கிடைத்ததுக்கு காரணம் புராண கதைகள் இருக்கின்றது. இந்த அட்சய திருதியை தினத்திலே ஒரு சம்பவம் நடைபெற்றது. என்னென்றால், சூரிய பகவான் மூலமாக இந்த பஞ்சபாண்டவர்கள் காட்டிலே துரியோதனனுடைய நூற்றொருவருடைய அவருடைய சகோதரங்கள் நூற்றி ஒருவர், இவர்கள் பஞ்சபாண்டவர் ஐந்து பேர். இவருடைய மனைவி திரௌபதி பாஞ்சாலி, இவர்கள் அவர்களினாலே விரட்டப்பட்டு காடுகளிலே மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு சரியான கஷ்டத்தின் மத்தியிலே அவருடைய வாழ்க்கை நடைபெற்று வந்தது. அப்பொழுது அவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய திருவருளினாலே சூரியனை பிரார்த்தனை செய்து வழிபட்டு அந்த திரௌபதிக்கு சூரியனாலே அட்சய பாத்திரம் என்றால், அட்சயம் என்றால் எடுக்கெடுக்க குறை குறையாது, அதுக்கு பேர் அட்சயம் என்று சொல்வார்கள். வடமொழியிலே அட்சயம் என்றால் எடுக்கெடுக்க குறைவில்லாது வளர்ந்து கொண்டே இருக்கும், அதுக்கு பேர் தான் அட்சயம் என்று சொல்வார்கள். அந்த பாத்திரத்திலே எந்த பொருளை எடுத்தாலும் குறையாமல் அந்த பொருள் மீண்டும் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அட்சய பாத்திரத்தை சூரிய பகவான் அந்த திரௌபதிக்கு கொடுத்தார்.
அதிலே உணவு கேட்டவர்களுக்கெல்லாம் உணவு வழங்கும்படி, எத்தனை ஆயிரம் பேர் எத்தனை லட்சம் பேர் வந்து கேட்டாலும் அந்த பாத்திரத்திலேருந்து உணவு எடுத்து கொடுக்கலாம். அப்படியான பாத்திரம் அட்சய பாத்திரம், எடுக்க எடுக்க குறையாது. அதன் மூலமாக அந்த பஞ்சபாண்டவர்கள் அந்த அட்சய பாத்திரத்தினாலே எல்லோருக்கும் உணவளித்து தாங்களும் அதன் மூலமாக தங்களுடைய ஜீவனத்தையும் நடத்தி அவர்கள் காட்டிலே நன்றாக வாழ்ந்து வந்திருந்தார்கள். இப்படி இருக்கும்போது அவர்கள் எப்படி உயிர் வாழ்கிறார்கள் என்று அந்த நூற்றொருவர் நினைத்து இவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக இவர்களுக்கு அந்த துர்வாசர் முனிவர் என்று சொல்லி ஒருவர் இருக்கிறார். அந்த முனிவர்களுடைய அதிக கோபம் கூடியவர் துர்வாச. துர்வாசர் என்றால் கோபம் கூடியவர். அப்படியான அந்த துர்வாச முனிவரை இவர்களிடம் அனுப்பினார் அந்த நூற்றி ஒருவர். ஏனென்றால் இவர் அவர் சாபம் போட்டால் அது அப்படியே பலிக்கும். இவர்களை அந்த முனிவருடைய சாபத்தாலே இந்த பஞ்சபாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த முனிவரை இவர்களிடத்திலே சென்று சாப்பாடு கேட்டு வேண்டி சாப்பிடும்படி கூறி அனுப்பினார்கள். அவருடைய பேச்சை கேட்டு இந்த துர்வாச முனிவரும் இவர்களிடத்திலே வந்து சொன்னார், நான் இன்று எனக்கு சாப்பாடு வேண்டும், தர வேண்டும். அவர்களும் ஓம் தரம் ஓ தாரம் என்று சொல்லி சொல்லிவிடு பஞ்சபாண்டவர்களும் அதுக்காக சம்மதித்தார்கள். ஆனால் இந்த அட்சய பாத்திரத்திலே சூரியதேவன் இவர்களிடம் கொடுக்கும் பொழுது ஒரு இது சொன்னார். என்னென்றால், அதை கழுவி கவிட்டு விட்டால் திரும்ப அதிலே உணவு வராது. அந்த அட்சய பாத்திரத்தை கழுவி கவிட்டு வைத்து விட்டால் திரும்ப அதிலே உணவு வராது. அவ்வளவு மகிமை உள்ளது அந்த அட்சய பாத்திரம். கழுவி கவிட்டு வைத்து விட்டால் திரும்ப உணவு அதிலே ஏற்படாது. அப்படி இருக்கின்ற பொழுது அன்றைய தினம் துர்வாசர் வந்தார். இவர்கள் அந்த அட்சய பாத்திரத்தை கழுவி கவிட்டு விட்டார்கள். என்ன செய்வதென்று இவர்களுக்கு புரியவில்லை. ஆனால் அவருக்கு உணவு தருவதாக வாக்களித்து விட்டார்கள். துர்வாசர் நீராட சென்று விட்டார் கடலுக்கு. இங்கே பார்த்தால் அட்சய பாத்திரம் கழுவி கவிட்டார். இவர்களை இவருடைய தர்மத்தை காப்பதற்காக அந்த பஞ்சபாண்டவர்களே மூத்தவர் தர்மதேவர், தர்ம உலகத்திலே நிலைக்க வேண்டும் என்பதற்காக மகாவிஷ்ணு அங்கே வந்து மாறுவடிவத்தில் அட்சய பாத்திரத்தை நிமித்தி அதிலே ஒரு சோற்று பருக்கை ஒட்டி இருந்தது. தவறுதலாக ஒரே ஒரு சோற்று பருக்கை அந்த பாத்திரத்திலே நன்றாக பாத்திரம் களவுப்படாமல் ஒரு சோற்று பருக்கை ஒட்டி இருந்தது.
அதை எடுத்து மகாவிஷ்ணு தனது வாயிலே போட்டு அதை உலகத்திலே உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த உணவு சென்று சேர வேண்டும், சர்வம் கிருஷ்ணார்பணம் என்று சொல்லி அந்த உணவை சாப்பிட்டார். அந்த ஒரு சோற்று பருக்கை உலகத்திலே உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அந்த நேரம் பசி இல்லாமல் சென்று விட்டது. அது துர்வாசர முனிவருக்கும் அது அந்த சந்தர்ப்பம் அங்கே குளித்துட்டு பசியோடு வரைக்குள்ள இவர் மகாவிஷ்ணு அந்த சோற்று பருக்கை எடுத்து சாப்பிட்டதும் சர்வம் கிருஷ்ணார்பணம் சொல்லி அந்த சோற்று பருக்கையை சாப்பிட்டு ஜீரணமானதும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசியுடைய வயிற்றிலேயும் அந்த பசி என்கின்ற உணர்வு இல்லாமலே போய்விட்டது. அது இந்த துர்வாச முனிவருக்கும் ஏற்பட்டது. ஆனால் மகாவிஷ்ணு சொன்னார் இந்த பஞ்சபாண்டவர், இனி அந்த அட்சய பாத்திரத்திலே நீ கேட்ட பணி வழக்கம் போலே அந்த உணவு வேணும் என்று அது தானாக வரும் என்று. உடனே திரௌபதியும் அந்த அட்சய பாத்திரத்திலே உணவு வேணும், முனிவருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும், உணவு தாம்மான்னு கேட்டோடனே பழையபடி அதிலே நிறைய உணவு வந்து விட்டது. ஆனால் துர்வாசர் வரவில்லை. இங்கே உணவு உண்பதற்கு துர்வாசர் வரவில்லை. என்ன போனவரை காண இல்லை என்று சொல்லி அவரை தேடி போய் பார்த்தால் அவர் சொன்னாராம், எனக்கு பசி இல்லை, மன்னிச்சு கொள்ளுங்கோ, எனக்கு சாப்பிட்டதாக வயிறு நிரம்பி விட்டது என்று சொல்லி அவர் வந்த வழியிலே இட வழியிலே திரும்பி போய்விட்டார். சாப்பிடாமலே திரும்பி தனக்கு பசி இல்லை என்று சொல்லி போய்விட்டார். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தது இந்த அட்சய பாத்திரம். ஆகவே நாங்கள் அன்றைய தினத்திலே எங்களாலே முடிந்தளவு ஏழை எளியவர்களுக்கு, வறுமை கோட்டில் இருப்பவர்களுக்கு எங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்ய வேண்டும். கடையிலே சென்று நகை வாங்குவது தான் அட்சய திருதியை என்பது கிடையாது. அதெல்லாம் இப்போ இடையிலே ஏற்பட்டது. அந்த கடையிலே சென்று அட்சய திருதியைக்கு நகை வாங்கினால் நகை வீட்டிலே குறையாமல் இருக்கும். அது உண்மைதான், பொய் கிடையாது. அந்த அட்சய திருதியை நாங்கள் என்னத்தை வாங்குகின்றோமோ, வாங்கி வீட்டிலே வைக்கின்றோமோ, காசாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி, வீட்டிலே குறைவில்லாமல் இருக்கும். அது உண்மைதான், பொய் கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் அந்த வசதி வாய்ப்பு ஏற்பட வேண்டும், கிடை இருக்க வேண்டும். எல்லாரிடத்துலேயும் அந்த தங்கத்தை வாங்கக்கூடியதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்க வேண்டும், எல்லாம் கிடையாது. ஆகவே அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் வீட்டில் இன்றைய தினம் சாதாரணமானவர்கள், சாதாரண அன்றாடம் உழைத்து உண்பவர்கள் இந்த அட்சய திருதியை அன்று உப்பும் மஞ்சள் கட்டியும் வாங்கி கொண்டு வந்து ஒரு மண் சட்டியிலே அந்த உப்பை போட்டு அந்த மஞ்சள் கட்டியை வைத்து அதை உங்கள் வீட்டில் இருக்கின்ற மகாலட்சுமி படத்துக்கு முன்னாலே வைத்து ஒரு பூரண கும்பம் வைத்து அதில் நெய் விளக்கேற்றி அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கு உரிய பாடல்களை பாடி நீங்கள் இந்த குங்குமத்தினாலே மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் உங்களுக்கு அந்த பலன் நிச்சயமாக அட்சய திருதியிலே ஏற்படக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். கடையிலே சென்று நகை வாங்க வேண்டும், பணம் வாங்க வேண்டும், அதெல்லாம் நினைக்கக்கூடாது. அது வசதியுள்ளவர்கள் செய்யலாம், வசதியற்றவர்கள் அப்படியெல்லாம் உங்கள் வீட்டிலே இன்றைய தினம் நீங்கள் உப்பும் மஞ்சள் கட்டியும் வாங்கி புது மண் சட்டி வாங்கி அதிலே போட்டு அதை மகாலட்சுமி படத்துக்கு முன்னாலே வைத்து ஒரு கும்பம் வைத்து நெய் விளக்கு போட்டு அம்பாளை சிவத்த தாமரை பூவினாலும் குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்து வழிபட்டாலே உங்களுக்கு வீட்டிலே என்றென்றும் செய்வம் செல்வமோ பொருளோ குறைவில்லாமல் நிறைந்திருக்கும். உங்கள் வீட்டிலே குறைவாக எந்த நாளும் செல்வம் குறையாது, பொருள்கள் குறையாது, வளர்ந்த வண்ணம் இருக்கும். அட்சயத்தில் நீங்கள் இதை செய்யலாம். நகை வாங்கி வைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அது வசதியுள்ளவருடைய செய்ய அதெல்லாம் செய்யலாம். வசதியுள்ளவர்கள் நகையை வாங்கி வைப்பார்கள், பணங்களை பேங்கில் எடுத்து கொண்டு வந்து வைப்பார்கள் வங்கியிலே. அது வசதி உள்ளவர்கள் செய்யக்கூடிய தன்மை. சாதாரணமானவர்கள் அன்றாடம் உழைத்து உண்பவர்கள் இந்த மஞ்சளையும் உப்பையும் வாங்கி வந்து வைத்தாலே போதும் வீட்டிலே. அது நிறைந்த செல்வத்தை கொடுக்கும். வீட்டிலே செல்வம் குறையாமல் இருக்கும், பொருள் குறையாமல் இருக்கும், உணவு தானியங்கள் குறைவில்லாமல் இருக்கும். இதற்கெல்லாம் அதிபதி மகாலட்சுமி. இவற்றை குறையில்லாமல் பாதுகாப்பவள் மகாலட்சுமி வீட்டிலே. அதான் வீட்டிலே உள்ள பெண்களை லட்சுமிக்கப்படுவார்கள். வீட்டிலே இருக்கின்ற திருமணமான பெண்கள் மகாலட்சுமிக்கு சமமானவர்கள். பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள், திருமணமான பெண்கள், அந்த மனைவிமார் எந்த நாளும் கண்கலங்கக்கூடாது, கோபப்படக்கூடாது, அவர்கள் மனம் நோகக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. அவர்கள் அப்படி வேதனைப்பட்டு மனம் கலங்கி அவர்கள் வீட்டிலே அழுத கண்ணீரோடு இருப்பார்களானால் அந்த வீட்டிலே மகாலட்சுமி வீட்டை விட்டு கிளம்பி விடுவாள். அங்கே அவளுடைய அக்கா தான் வந்திருப்பாள். மூத்த தேவி என்று சொல்வார்கள், மூதேவி என்று சொல்வார்கள். அவள் தான் அங்கே அந்த வீட்டிலே வந்திருப்பாள். மகாலட்சுமி அந்த வீட்டை விட்டு போய்விடுவாள். எந்த வீட்டிலே பெண் தலைவிரி கோலமாக அழுத கண்ணீருடன் மனதிலே வேதனை, நிச்சயமாக மனம் வேதனைப்பட்டு மனம் கலங்கி கலங்கிய வண்ணம் இந்த பெண் அந்த வீட்டிலே வாழ்கின்றாளோ, கஷ்ட துன்பத்தை அனுபவித்து வாழ்கின்றாளோ, அந்த வீட்டிலே மகாலட்சுமி இருக்க மாட்டாள். இவற்றையெல்லாம் புராணங்களிலே வேதங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே வீட்டிலே இருக்கின்ற சுமங்கலி பெண்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இரு திருமணமான பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மருமக்களாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் கண்கலங்காமல் அவர்கள் வீட்டில் இருக்கின்ற ஆண்கள் அந்த பெண்களை மனைவி, மருமக்கள், தாய் இப்படியானவர்களை எல்லாம் பிள்ளைகள் இவர்கள் கண்கலங்காமல் அவர்களுடைய மனம் வேதனைப்படாமல் அவர்கள் எந்த நாளும் சிரித்த முகத்துடன் தலைவிரி கோலமாக இல்லாமல் நல்ல விதமாக முகத்திலே நிறைந்த சந்தோஷத்தோடு புன்னகையோடு அவர்கள் இருப்பான இருப்பார்களேயானால் அந்த வீட்டிலே மகாலட்சுமி எந்த நாளும் வாசம் செய்வாள். பணமோ பொருளோ தானியங்களோ குறைவில்லாமல் இருக்கும். மகாலட்சுமி எந்த வீட்டில் இருக்கிறாளோ அந்த வீட்டிலே பணம், பொருள், தானியங்கள், உணவு உணவு உண்ணக்கூடிய தானியங்கள், நெல் முதற்கொண்டு அரிசி, இப்படியான உணவுக்கு தேவையான பொருட்கள், தானிய வகைகள் எல்லாம் குறைவில்லாமல் அந்த வீட்டில் இருக்கும். அந்த பெண் சந்தோஷமாக இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண், அது மனைவியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம். இவர்கள் சந்தோஷமாக அந்த வீட்டிலே வசிக்க வேண்டும். அழக்கூடாது, தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. பெண்கள் எப்போதும் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. இந்த கலியுகம் எப்படி ஆரம்பித்ததென்றால், முதல் முதல் கண்ணகி, கோவலனுடைய மனைவி கண்ணகி தலை விரித்து அந்த அரசனுக்கு முன்னாலே சென்று வாதாடி தன்னுடைய தலையை விரித்து மதுரையை அழித்தாள் தலைவிரி கோலத்தோடு. அன்றைக்கு ஆரம்பமானது கலியுகம். ஒரு பெண் அன்றைக்கு தலை விரிக்கின்றாலோ அன்றைக்கு அந்த வீட்டிலே நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறாது. பெண் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. தலைக்கு குளிக்கலாம், குளித்து தலை ஈரமாக இருக்கின்ற பெண்கள் தலையை பின்னாமல் சாதாரணமாக விடுவார்கள். தலை காய்வதற்காக, தங்களுடைய முடிமேல் காய்வதற்காக அதை பின்னாமல் விடுவார்கள். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. காற்றுக்கு பறக்கக்கூடாது. முடிமை பெண்களுடைய முடிகள் காற்றிலே பறக்காமல் அதை அப்படியே சேர்த்து கீழுக்கு அடியிலே ஒரு சின்ன முடிச்சு போடுவார்கள். இந்தியாவிலே பார்த்தால் தெரியும். இந்தியாவில் பெண்கள் எல்லாம் தலைக்கு குளித்தால் அந்த தங்களுடைய தலைமையிலே கீழுக்கு அடியிலே சின்ன முடிச்சு மாதிரி போடுவார்கள், காற்றுக்கு பறக்காமல். அப்படி போட வேண்டும். அப்படி போடாமல் சும்மா சாதாரணமாக தலைமையிலே பறக்க விட்டு, காற்றிலே பறக்க விட்டு அப்படி விட்டு, இப்போ அது ஒரு ஃபேஷனாக வந்துட்டு நல்ல காரியங்களுக்கு போய்க்கூட தலையை விரிச்சிட்டு போகிறது அப்புறம் ஃபேஷனாகவே வந்துட்டு. அது நாகரிகம். வெளிநாட்டிலே உள்ள வெள்ளைக்காரரை பார்த்து எங்கள் வீட்டிலேயும் அந்த நாகரிகம் இந்த நம்ம நாட்டிலேயும் உற்பத்தி ஆகிவிட்டது. அதெல்லாம் சுபகாரியங்களிலே முன் பழைய காலங்களிலெல்லாம் முற்காலத்திலே இந்த தலை விரித்து போட்டு வருகின்ற பெண்களை சுபகாரியங்களுக்கு முன்னுக்கு வர விட மாட்டார்கள். தலைவிரி கோலமாக வரக்கூடாது பெண்கள். எப்போ பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கலாம் என்றால் அவருடைய கணவன் அல்ல தாய் தந்தையர் இறந்தால்தான் அந்த பெண் தலையை அவிட்டு விரித்து போட்டு இருக்க வேண்டும். அப்போ அந்த பெண்ணை பார்க்க தெரியுமோ, இந்த வீட்டிலே பெண்ணுக்குடைய கணவனோ தாய் தந்தையரோ இறந்து விட்டார்கள் என்று மற்றவர்கள் அவளை பெண்ணுடைய நிலைமையை பார்த்து கோலத்தை பார்த்து அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
இப்போ அதெல்லாம் தெரியாது. இப்போ என் தலை விரிச்சிருக்காண்டு யாருக்கும் தெரியாது. உண்மையாக அவள் அதுக்குத்தான் செய்தாலும் ஒரு புரிந்து கொள்ள வேண்டாம். இப்போ அது நாகரிக முகத்தில் எல்லாரும் தலை விரித்திருக்கின்றதாலே எது உண்மை எது பொய் என்றே கண்டுபிடிக்க முடியாது. அப்படியான காலம் இப்போ உள்ள காலம். ஆகவே இந்த அட்சய திருதியை தினத்திலே பெண்கள் அழாமல், எப்பவும் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், காலையில் எழுந்ததும் ஒரு பெண் சிரித்து முதலிலே திருமணமான என்றால் கணவனுடைய காலை தொட்டு கும்பிட்டு அவள் எழுந்து தான் குளித்து மஞ்சள் பூசி குளிக்கணும் முகத்துக்கு. திருமணமான பெண்கள் முகத்திலே மஞ்சள் பூசி குளிக்க வேண்டும். குளித்து முகத்திலே திருநீறு அணிந்து குங்குமப்பொட்டு வைத்து அதன் பின்புதான் கணவனை போய் எழுப்பி கணவனுக்கு காலை கோப்பி குடிக்க கொடுப்பார்கள். அந்த அவருடைய முகத்தை பார்த்துட்டு கணவன் வேலைக்கு செல்கின்ற பொழுது அவனுடைய அங்கே வேலை தளத்திலே அவன் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் நல்ல விதமாக நடைபெற்று நல்ல அந்த இட வேலை செய்கிற இடங்களிலே நல்ல பெயர் புகழ்கள் கிடைக்கக்கூடிய நிலைகள், நல்ல வருமானம் ஏற்படக்கூடிய நிலைகள் எல்லாம் உண்டாகும். ஏனென்றால் அவருடைய முகம் மகாலட்சுமி முகத்தை போன்று இருக்கும். சிரித்த முகத்துடன் கணவனை வழி அனுப்புகின்ற பொழுது மனைவியுடைய முகத்தை பார்த்துவிட்டு செல்கின்ற கணவன் அவருடைய மஞ்சள் பூசிய முகம், குங்குமம் திலகம் அணிந்து தலையிலே பூ வைத்து, ஒரு நாள் இந்தியாவிலே பார்த்தா தெரியும், கன்னிப்பிள்ளைகள் கொண்டு சுமங்கலி பெண்கள் வரையும் காலையிலே மஞ்சள் பூசி குளித்து நெற்றியிலே திலகமிட்டு கல்யாணம் முடித்த சுமங்கலி பெண்கள் குங்குமம் வைத்திருப்பார்கள். கன்னி பெண்கள் கருத்த பொட்டு வைத்திருப்பார்கள் அல்ல சாந்து பொட்டு வைத்திருப்பார்கள். ஆனால் தலைக்கு நிறைய பூ வைத்திருப்பார்கள். கன்னி பெண்களானாலும் சரி, சுமங்கலி பெண்களானாலும் சரி, காலையிலே தலையிலே ஒரு நாளும் மல்லிகை அல்ல கனகாம்பரம் படி நிறைய மலர்கள் மாலை கட்டி தலையிலே நிறைய பூ வைத்திருப்பார்கள். அவர்களுடைய முகத்தை பார்த்துவிட்டு ஆண்கள் தகப்பனாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த சகோதரர்கள் இருந்தாலும் சரி, அவர்களுடைய முகத்தை பார்த்துவிட்டு ஆண்கள் வெளியிலே கிளம்புகின்ற பொழுது, வேலைக்கு செல்கின்ற பணிபுரிய செல்கின்ற பொழுது அந்த பணிபுரிகின்ற இடத்திலே அன்றைய தினம் அவருடைய வாழ்க்கை நல்ல விதமாக இருக்கும். அங்கே நல்ல பெயருடன் அவர்கள் மன நிம்மதியுடன் அந்த தொழிலை செய்யக்கூடிய நிலை, தொழில் செய்கின்ற இடத்திலே அவர்களுக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், சந்தோஷமாக அந்த தொழிலை மேற்கொள்ளக்கூடிய நிலையெல்லாம் மனைவியுடைய முகத்தை அல்லது மகளுடைய முகத்தை மருமகளுடைய முகத்தை பார்த்துவிட்டு ஆண்கள் வேலைக்கு செல்கின்ற பொழுது இப்படியான நிலைகள் அவர்கள் பணிபுரிகிற இடத்திலே ஏற்படும். மனம் நிம்மதியாக அவர்கள் வேலை செய்யக்கூடிய தன்மை, அங்கே வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், மனதில் அமைதி ஏற்படக்கூடிய தன்மைகள் இதெல்லாம் ஏற்படும். அதற்காகத்தான் வீட்டிலே பெண்கள் எப்பவும் ஆண்களை வெளியிலே வழி அனுப்புகின்ற பொழுது சொல்லுவார்கள், கவனமாக சென்று வாருங்கள் என்று சொல்லித்தான் வழி அனுப்புவார்கள். அவர்கள் போய் கேட்டில் நிற்பார்கள். இன்றைக்கும் யாழ்ப்பாணத்திலே நான் பார்த்திருக்கின்றேன், அநேகமான சில இடங்களிலே அப்படியான இதுகள் இன்றைக்கும் ஒரு சில இடங்களிலே நடைபெறுகின்றது. கணவனை வேலைக்கு போகின்ற பொழுது மனைவி போய் கேட்டை திறந்து வா கேட் வாசல்லே மனைவி நிற்பா வெளியில். அந்த வெளியில் யாரும் மொழி இடத்துக்கு வருகிறேன்டா அவள் பாப்பா ரோட்டில். கணவனுடைய வாகனத்தை அவர் வாகனத்தை வெளியில் எடுத்து அவர் ரெண்டு பக்கம் பார்த்து சரி வாங்கப்பா என்று கூப்பிடுவா. சரி அவர் ரெண்டு பக்கம் ஒரு தரம் வரையில்லை, சரி நீங்கள் வாங்க வழியில், அவள் வழி அனுப்பி வைப்பா, போயிட்டு வாங்கன்னு சொல்லி சிரித்த முகத்தோடு. அப்பொழுதுதான் அவருக்கு அவர் நிம்மதியாக போகக்கூடிய தன்மை. அரும் வழியில் விளக்கு மாற்ற வச்சு கூட்டிக் கொண்டு நிற்பார்கள். அப்படியான தலைவிரி கோலமாக இருப்பாள். அப்படியான நேரத்திலே மனைவி கணவனை வெளியில் வரக்கும், இப்போ அவசரப்பட்டு வராதீங்க கொஞ்சம் நில்லுங்கோ அன்ட்டு வீட்டை போய் சொல்லுவாள், அம்மா அவர் வேலையை போக போகிறார், நீங்கள் விளக்கு மாற்ற கொண்டு உள்ளே போங்க அம்மா. அப்படியான இடங்களும் யாழ்ப்பாணத்திலே கூட நான் பார்த்திருக்கின்றேன். அப்படியான இடங்கள்லாம் சில இடங்கள் ஒரு சில இடங்களில் இந்த மாதிரியான பெண்கள் கணவனை வேலைக்கு அனுப்புகின்ற பொழுது இப்படியெல்லாம் சவுனம் பார்த்து அனுப்புவார்கள். தங்களுடைய கணவன் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாமல் நல்ல விதமாக போய் அவர் தொழில் செய்து வீடு திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த சவுனம் பார்ப்பார்கள். அப்படி இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தினம் இந்த அட்சய திருதியை. எதற்காக சொல்ல வந்தேன் என்றால், இந்த அட்சய திருதியை தினம் மகாலட்சுமி குல தினம். அதற்கு பெண்கள் வீட்டிலே அழுத கண்ணீரும் சோறுமாக இல்லாமல் அவர்கள் எந்த நாளும் முகத்திலே புன்னகையுடன், பொன்னகை தேவையில்லை. பெண்களுக்கு பொன்னகை என்பது தேவை கிடையாது. இயற்கையாகவே இறைவனாலே படைக்கப்பட்ட ஜீவராசிகளிலே மிகவும் அழகானவர்கள் பெண்கள். அவர்களுக்கு அழகு என்னத்தை கொடுக்கின்றது என்றால் அவருடைய மனம் புன்னகை, வெளியிலே அவர்கள் மனதாலே சிரிக்கக்கூடிய தன்மை. எந்த ஆண் ஒரு பெண்ணை மனதாலே அவள் சிரித்து புன்னகை சிந்துகின்றாலோ அந்த வீட்டிலே மகாலட்சுமி இருப்பாள். அவளுக்கு புன்னகை தேவையே கிடையாது. அது அலங்காரத்துக்காக அவள் அணிவதுதான் புன்னகை. புன்னகை இறைவனாலே இயற்கைக்கு அவளுக்கு வழங்கப்பட்டது. அந்த புன்னகை புன்னகைக்கு மேலும் இதை தர அழகை தரக்கூடியது. அப்படியானதுதான் புன்னகை. ஆகவே பெண்கள் எந்த வீட்டிலே புன்னகை சிந்திய வண்ணம் மன மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களோ அந்த வீட்டிலே மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருப்பாள். கேட்டவற்றையெல்லாம் மகாலட்சுமி அந்த பெண்கள் மூலமாக அந்த குடும்பத்திற்கு வழங்குவாள். பெண்கள் என்னத்தை கேட்டாலும் உடனடியாக அம்பாள் கொடுப்பாள். ஆண்கள் ஒரு அம்பாளிடத்திலே ஒரு வரத்தை பெற வேண்டுமென்றால் பல நாட்கள் தவம் செய்து கஷ்டப்பட்ட பிறகுதான் அம்பாள் அவர்களுக்கு அந்த வரத்தை கொடுப்பாள். ஆனால் பெண்களுக்கு கேட்ட உடனேயே அந்த வரத்தை கொடுப்பாள்.
அதான் சொல்வார்கள், பெண்களுடைய மனம், ஒரு பெண்ணுடைய மனம் இன்னொரு பெண்ணுக்குத்தான் தெரியும் என்பார்கள். பெண்களுடைய மன ஆழத்தை காண முடியாது. ஆகவே பெண் தெய்வங்களும் அப்படித்தான். பெண்களுக்கு வரத்தை உடனே கொடுப்பார்கள். ஆண்களுக்கு அது பிள்ளையாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பக்தனாக இருக்கலாம், எப்படியாக இருந்தாலும் இந்த ஆண்களுடைய ஆண்களை பெண்கள் சோதிப்பார்கள். அவருடைய பாசம், அன்பு வெற்றியெல்லாம் உண்மைதானா என்று சிறிது சோதனை செய்து பார்ப்பார்கள். அது உண்மைதான் என்று தெரிந்த பின்புதான் அவர்களுக்கு கேட்டதை கொடுப்பார்கள். அதுதான் பெண்களுடைய தன்மை, குணாதிசயம். இரக்கத்திலேயும் பெண்களை யாரும் மிஞ்ச முடியாது, அன்பு பாசத்திலேயும் அவர்களை யாரும் மிஞ்ச முடியாது. அதே போன்று இந்த மகாலட்சுமி தாயும் இந்த அட்சய திருதியை அன்று பெண்களை எந்த வீட்டிலே கண்கலங்காமல் எந்த ஆண் வைத்து பாதுகாக்கின்றார்களோ அப்படியானவர்களுக்கு இந்த அட்சய திருதியை தினத்திலே அவர்கள் கேட்டவற்றையெல்லாம் மகாலட்சுமி அன்றைய தினம் கொடுப்பாள். தானியம், பொருள், பணம் என்ன கேட்டாலும் அன்றைய தினம் கிடைக்கும். ஆகவே அந்த அட்சய திருதியை தினத்திலே நீங்கள் எல்லோரும் வீட்டிலே மனமகிழ்ச்சியாக உங்கள் குழந்தைகளை, பெண் குழந்தைகளையும் தாயையும் மருமக்கள் இப்படியானவர்களை அவர்களை கண்கலங்காமல் நல்ல விதமாக பாதுகாத்து அவர்களை நல்ல முறையிலே வளர்த்து அவர்களுடைய எந்த காலத்திலும் அவர்கள் புன்னகையுடன் எந்த வீட்டிலே மருமகளாக இன்னொரு வீட்டுக்கு வாழ சென்றாலும் புன்னகையுடன் சென்று அந்த வீட்டிலே வாழ்ந்து அவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும், நல்ல பெயரை கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு புத்தியை கூறி வாழ செல்கின்ற இடத்திலே அந்த பிள்ளைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு புத்தியை சொல்லி அறிவுரைகளை கூறி அவர்களை வாழ வைத்து இப்படி நல்ல செய்கின்ற பொழுது அட்சய திருதியை தினத்திலே எங்களுக்கு மகாலட்சுமியானவள் கேட்டவற்றையெல்லாம் தந்து எங்களுக்கு நல்ல ஐஸ்வர்யங்கள், அஷ்ட ஐஸ்வர்யம்னு சொல்வார்கள், எட்டு விதமான தானியங்கள், தனம், தானியம், கல்வி, செல்வம், இப்படியான எட்டு விதமான ஐஸ்வர்யங்களையும் மகாலட்சுமி தாயார் வழங்கி எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் நல்லபடியாக வாழக்கூடிய தன்மை எங்களுக்கு ஏற்பட ஏற்படுவதற்கு மகாலட்சுமி தாயார் துணை புரிவாள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது என்பதை உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்து, நீங்கள் எல்லோரும் அட்சய திருதியை தினத்திலே மகாலட்சுமி தாயாருடைய ஆலயத்திலும் சரி, அல்ல வீட்டில் என்றாலும் சரி, விளக்கேற்றி நான் சொன்னது போன்று மஞ்சள் உப்பு வெற்றியெல்லாம் வீட்டிலே வாங்கி வைத்து முடிந்தளவு தான தர்மங்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு, வறுமை கோட்டிலே உள்ள கன்னி பெண்களுக்கு உணவு உடுப்புக்கள் இவற்றையெல்லாம் தானம் கொடுத்து நல்ல முறையிலே அன்றைய தினம் இந்த வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான சுபிட்சங்களும் பெற்று மங்களங்கள் கிடைக்கப்பெற்று நீங்கள் எல்லோரும் மங்களமாக வாழ வேண்டும் என்று கேட்டு மகாலட்சுமியுடைய திருவருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.